அருள்மிகு வையம் காத்த பெருமாள் திருக்கோயில் ஆடுதுறை பெருமாள் கோயில் என்கிற திருக்கூடலூர். மூலவர் ஜெகத்ரட்சகன் உய்யவந்தார். தாயார் பத்மாசனி புஷ்பவல்லி. உற்சவர் ஜெகத்ரட்சகன் வையம் காத்த பெருமாள். கோலம் நின்ற திசை கிழக்கு. விமானம் சுத்த சத்வ விமானம். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், காவிரி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமவழி ஸ்ரீ பத்மாசனவல்லி சமேத ஸ்ரீ வையங்காத்த சுவாமினே நமக. ஊர் ஆடுதுறை. தல வரலாறு. ஆனந்தநாதனான இறைவன் நாராயணன் மீது அம்பரீசன் என்ற மன்னர் தீவிரமான பக்தி கொண்டிருந்தார். எப்போதும் திருமாலின் திருநாமத்தையே உச்சரித்து கொண்டு அவருக்காக ஏகாதசி விரதம் இருப்பதிலேயே கவனமுடன் இருந்தார். விரதங்களில் ஏகாதசி விரதம் என்பது மிகச்சிறந்த ஒன்றாகும். ஒரு சமயம் அம்பரீசன் காவிரிக்கரையான இத்தலத்தில் ஏகாதசி விரதம் இருந்தபோது துர்வாச முனிவர் அவரை காண வந்தார். விரதத்தில் மூழ்கியிருந்ததால் மன்னர் துர்வாசரை கவனிக்கவில்லை. அம்பரீசன் தன்னை அவமதிப்பதாக எண்ணிய துர்வாசர் அவனை சபிக்க முன்வந்தபோது அம்பரீசன் அறியா வண்ணம் தன் பக்தனை காப்பதற்காக திருமால் துர்வாசர் மீது சக்கராயுதத்தை ஏவினார். சக்கரம் துர்வாசரை விரட்டி அவர் திருமாலின் திருவடியை சரணடைந்தார். விரதம் முடிந்ததும் நடந்ததை அறிந்த அம்பரீசன் முனிவரை இகழ்ந்ததாக எண்ணி தன்னை அழித்துக் கொள்ள திட்டமிட்டான். அப்போது பெருமாள் தோன்றி காட்சி தந்து அருளினார். பின்பு அம்பரீசன் இத்தலத்தில் பெருமாளுக்கு கோயில் அமைத்து வழிபட்டான். வையம் காக்கும் பெருமாள் தனக்கு காட்சி தந்து அருளியதால் இத்தல இறைவனுக்கு வையம் காத்த பெருமாள் என்று திருநாமம் சூட்டினான். ராணி மங்கம்மாள். பிற்காலத்தில் மதுரை மாநகரை ஆண்ட ராணி மங்கம்மாள் இத்தலத்தை மேம்படுத்தி வழிபட்டதாக கல்வெட்டுச் செய்தியின் மூலம் அறிய முடிகிறது. காவிரி கரையில் அமைந்துள்ள தலம் என்பதால் ஆடுதுறை பெருமாள் கோயில் என பெயர் பெற்றது. வையம் காத்த பெருமாள் மூலவர். சிறப்புகள். பெருமாளின் நவகிரக தலங்களில் கேது தலமாக விளங்கும் திவ்ய தேசம். பலாமரத்தை தலவிருட்சமாக கொண்டுள்ள திருத்தலம். திருமகள் தாயார் பத்மாசனவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு வையம் காத்த பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு பத்மாசினி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். வைகாசி வைகாசி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.